Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونسلم ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. وقال رسول الله صلى الله عليه وسلم، قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم أعطي منفقا خلفا أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருளால் மூன்றாவது நாள் தராவீஹிலே நாம் இருக்கின்றோம். இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனம் சூரத்துல் பக்கராவினுடைய வசனத்திலிருந்தும் அதே போல அதை தொடர்ந்து வரக்கூடிய சூரா ஆல இம்ரானும் இன்றைய தினம் ஓதப்பட்டது. இதிலே அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக சொல்கிற ஒரு வசனம் என்னவென்றால், மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்பாலஹும், அல்லாஹுடைய பாதையில் செல்வத்தை செலவு செய்பவர்களுக்கு அல்லாஹ் ஒரு நல்ல உதாரணத்தை சொல்கிறான். எப்படின்னா, ஒரு மனிதர் ஒரு வித்தை விதைக்கின்றார். அந்த வித்து முளைக்கிறது 7 கதிர்களை. அந்த ஒவ்வொரு கதிர்களிலேயும் 100 கதிர்கள் இருக்கிறது, 100 வித்துக்கள் இருக்கிறது. அதன் மூலமாக அவருக்கு 700 பங்கை அல்லாஹ் கொடுக்கின்றான். அதுபோல ஒரு மனிதர் அல்லாஹுடைய பாதையிலே ஒரு ரூபாயை செலவழிப்பது 700 மடங்கு சிறப்பு வாய்ந்தது என்பதை அல்லாஹ் இங்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, கஞ்சத்தனங்களை விட்டும் அல்லாஹுடைய பாதையில செலவு செய்வதற்கு முன்வர வேண்டும். அதே போல இன்று ஓதிய நான்காவது ஜுசுவினுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்கிற போது, லையனான் அல்லாஹ லுஹு லை லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் அல்லாஹ்வினுடைய இடத்திலே, அல்லாஹ்விடத்திலே நன்மையை அடைய முடியாது நீங்கள் விரும்புகிற ஒரு விஷயத்தை செலவு செய்யாதவரை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நாம் அல்லாஹுடைய பாதையில எதை விரும்புகிறோமோ அதை சதக்கான் செய்யணும், அதை குர்பான் செய்ய வேண்டும். காசு பணத்தை மனிதன் அதிகமாக நேசிக்கின்றான். இதை அல்லாஹ் சொல்கிற போது, இன்னஹு லிஹுப்பில் ஹைரி லஷதீத், நல்ல விஷயங்கள் எதாக இருந்தாலும், காசு பணங்களாக இருந்தாலும், இந்த உலகத்தில் எதெல்லாம் அழகாக இருக்கிறதோ அது என்னுடைய பிரியத்தில் மனிதன் கடுமையாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, லி ரப்பிஹி லகனூத், ஆனால் ரப்புடைய விஷயத்துல மட்டும் மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான்னு சொல்லி காட்டுகிறான். பாருங்க, சஹாபாக்கள் இந்த ஆயத்தை அல்லாஹ் தஆலா யாருடைய விஷயத்துல இறக்கணான்னு பார்க்கும்போது, ஹசரத்து உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு, அதே போல ஹசரத்து அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு ஆகிய ரெண்டு பேருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஸ்வத்து தபூக் என்கிற தபூக் யுத்தத்தில் பொருள் திரட்டி கொண்டிருக்கின்ற போது அதிக அதிகமான பொருட்களை அல்லாஹ் ரசூலினுடைய பாதையிலே கொண்டு வந்து கொடுத்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஃபஜஹஸ் அல் ஜைஷ பி அல்ஃபி பஈரின், 1000 ஒட்டகைகளுக்கு உண்டான அந்த ஒட்டகைகளுக்கு உண்டான அந்த ஆபரணங்களோடு சேர்த்து அவர்கள் சதக்கா செய்தார்கள். அதே மாதிரி சொல்லப்படுகிறது, பி அல்ஃபி தீனாரின், 1000 தீனாறுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே கொண்டு வந்து கொட்டினார்கள் இந்த இரண்டு சஹாபாக்களும். அவர்களை பற்றித்தான் அல்லாஹ் இப்படி புகழ்ந்து வசனங்களை இறக்கி இருக்கிறான்னு சொல்றாங்க. அப்ப நாம குறைந்தபட்சமாக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வதை வளமையாகவும் நம்முடைய பழக்கமாகவும் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனிதரை பற்றி சொல்றாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பு செய்கிறாங்க. பைனா ரஜுலுன் பி ஃபலாத்தி மினல் அர்தி, நான் ஒரு மனிதர் ஒரு பூமியிலே நடந்து சென்றிருக்கும் போது ஃபசமிஅ சௌத்தன் ஃபி சஹாபத்தின், மேகத்திலே ஒரு சத்தத்தை கேட்கிறார். என்ன சத்தம்னா, மேகம் பேசுகிறது. இஸ்கி ஹதீகத்த ஃபுலானின், ஒரு மனிதருடைய பேரை சொல்லி இந்த மனிதருடைய தோட்டத்தில் போய் நம்ம இன்னைக்கு மழை பெய்யணும்னு சொல்லுது மேகம். இதை கேட்டுட்டு அந்த மேகமெல்லாம் ஒரு கருமேகமாக புறப்பட்டு ஒரு இடத்துக்கு சென்று மழை பொழிகிறது. இதை பார்த்துவிட்டு அந்த மனிதர் அந்த மேகத்துக்கு பின்னாடியே போறாரு. போனா தோட்டத்துக்குள்ள அந்த தோட்டத்தில் ஒரு மனிதர் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்ப அந்த மனிதர், யா அப்துல்லா, உன்னுடைய பேர் என்ன? அல்லாஹ்வுடைய அடிமையே, உன்னுடைய பேர் என்னன்னு இந்த மனிதர் கேட்கிறாரு. அப்ப அவர் சொன்னார், ஏன் என்னுடைய பேரை கேட்குறீங்கன்னு கேட்டதுக்கு அப்ப அந்த மனிதர் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னார். இந்த மாதிரி நான் நடந்து வந்துகிட்டு இருந்தேன், அப்ப மேகத்திலேருந்து உன்னுடைய பேரை சொல்லி இந்த மாதிரி மழை பெய்யணும்னு சொல்லி மேகம் பேசி கொண்டது, அதனால நான் உன்னை தேடி வந்தேன்னு சொன்னார். அப்ப அந்த மனிதர் சொன்னாரு, நான் இந்த சிறப்பை பெற்றதற்கு காரணம் என்னன்னா, என்னுடைய விவசாயத்தில் இருந்து நான் மூன்றில் ஒரு பகுதியை அல்லாஹுடைய பாதையில் செலவழித்து விடுவேன், அதாவது சதக்கா செய்து விடுவேன். மீதம் இருப்பதை நான் சாப்பிட்டுக் கொள்வேன், அதற்கும் மீதி இருப்பதை நான் அறுவடையிலே போட்டு விடுவேன் அப்படின்னு சொன்னார். அப்ப பாருங்கள், மேகத்திற்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான், தன்னுடைய பாதையிலே செலவழிப்பவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்வதை கண்கூடாக காட்டியிருக்கிறான். அதே மாதிரி செலவு செய்கிறது மட்டுமே நோக்கமாக இருந்துவிடக்கூடாது. நாம் செய்கிற செலவிலே அல்லாஹ்வினுடைய பொருத்தம் மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். அதை அடுத்து வரக்கூடிய, அதாவது சூரத்துல் பகரான 264வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவங்களே, லா துபத்திரு சதகாந்திக்கும் பில் மன்னி வல்லாதா, உங்களுடைய சதக்காவை நீங்க செய்கிறீங்கப்பா, சரிதான், ஆனால் அதை வந்து சொல்லி காட்டியோ நோவினைப்படுத்தியோ கஷ்டப்படுத்தியோ நீங்கள் மற்றவங்களை வந்து நோவினைப்படுத்தாதீங்க. நீங்கள் காசு கொடுத்தாலும் அல்லாஹ்வுக்காக நீங்கள் கொடுங்கன்னு சொல்கிறான் அல்லாஹு தாலா. ஏன்னா யார் ஒருவர் மக்கள் பார்ப்பதற்காக வேண்டி முகஸ்துதிக்காக வேண்டி செலவு செய்கிறாரோ அவர்களை பற்றி அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொல்கிறான். சஃப்வானின் அலைஹி துராபுன், ஒரு பளிங்கு கல் இருக்கிறது, வளவளப்பான கல். அந்த கல் மீது மண் அப்படியே படிஞ்சிருக்கிறது, சும்மா மணல் மட்டும் படிஞ்சிருக்கிறது. அப்போது திடீரென்று ஆலங்கட்டி மழை பொழிந்து அந்த ஒட்டி இருக்கக்கூடிய மண்ணையெல்லாம் எப்படி அடித்து சுத்தப்படுத்தி விடுகிறதோ அதுபோல இந்த மனிதர் செலவு செய்த விஷயத்தை இந்த முகஸ்துதி என்பது அடித்து சென்றுவிடும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதுக்கு அடுத்ததாக கியாமத்துடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸும் இந்த ஆயத்துக்கு தோதுவாக நமக்கு நினைவுக்கு வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கியாமத்துடைய நாளில் 3 பேரை அல்லாஹ் கூப்பிடுவான். ஒன்று ஆலிம், அதாவது காரியாக இருக்கக்கூடியவர், இன்னொருத்தர் அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவர், இன்னொருத்தர் அல்லாஹ்வுடைய பாதையில சதக்கா செய்தவர். அப்ப இந்த சதக்கா செய்தவரை கூப்பிட்டு அல்லாஹ் தஆலா இந்த 3 பேர்த்தையுமே அல்லாஹ் கேட்கின்ற போது 3 பேருமே நாங்கள் செலவு செய்தோம் அல்லாஹ்வுடைய பாதையில, நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டோம், நாங்கள் செல்வந்தராக இருந்து அல்லாஹ்வுக்காக நான் செலவு செஞ்சேன்னு சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹு தாலா அந்த காரியை பார்த்து சொல்லும்போது, உன்னை காரின்னு சொல்றதுக்காக தான் நீ ஓதன, எனக்காக நீ ஓதலை, உன்னைய செல்வந்தன் நீ கொடைவல்லன்னு சொல்றதுக்காகத்தான் நீ செலவு செய்தாய் அப்படின்னு சொல்லி முகஸ்துதிக்காகத்தான் நீ எல்லா விஷயத்தையும் செஞ்சேன்னு சொல்லி அல்லாஹு தாலா அவர்களுக்கு அமலே, அவர்கள் செய்த அமலுக்கு எந்த விதமான நன்மையும் தராமல் நரகத்திலே அவர்களை போட்டு விடுவான் என்பதெல்லாம் ஹதீஸிலே வந்திருக்கிறது. அடுத்தது அல்லாஹ் சூரத்துல் பகராவிலே சொல்லி காட்டுகிற இன்னொரு சட்டம் என்னன்னா, நீங்க சின்னதாக இருந்தாலும் சரி அதிகமான விஷயமாக இருந்தாலும் சரி, காசை நீங்க கடன் கொடுத்தீங்கன்னா அந்த கடனை எழுதி வையுங்கள். அதை அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான். அதை கற்றுக் கொடுத்துட்டு கமா அல்லமஹுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை போல நீங்க அதை எழுதி வைங்கப்பா அப்படின்னு சொல்றான். இப்படி சொன்னீங்க, இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தாலிக்கும் அக்கசத்து ஐந்தல்லாஹி, அல்லாஹ்விடத்துல மிகவும் நீதத்திற்குரியது. வ அக்கமொழி ஷஹாதா, உங்களுக்கு சாட்சிக்கும் மிகவும் பலமானது, பலமான சாட்சி உங்க கையில இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா இன்னைக்கு நீங்க கடன் கொடுத்துடலாம், நாளைக்கு அவர் திடீர்னு மறுத்துட்டு போயிடலாம். நீ எப்பப்பா எனக்கு கொடுத்த என்னப்பா சாட்சின்னு கேட்டலாம். இது நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, வெளி மனிதராக இருந்தாலும் சரி. அதனால நான் ஷரியத்தினுடைய சட்டத்தை அல்லாஹ் நமக்கு இங்கு புலப்படுத்துகிறான். சின்னதாக நீ கடன் கொடுத்தையா அதை கூட நீ எழுதி வச்சு பழகுங்கப்பா அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. ஆமீன். ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.